வணக்கம். நம்ம எல்லாருக்கும் நம்ம முன்னோர்கள்னா ஒரு தனிப்பட்ட மரியாதை, பாசம் இருக்கும் இல்லையா? அவங்களோட ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியம்னு நமக்கு தெரியும். அந்த ஆசிகளை முழுசா நாம வாங்கிக்கிறதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் நாள் இருக்கு. அதுதாங்க mahalaya amavasai. சரி, வரப்போற 2025ல இந்த சக்தி வாய்ந்த நாளை எப்படி சரியா அனுசரிக்கிறது, இதோட முக்கியத்துவம் என்னன்னு நாம இப்ப ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நாம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா பாத்திடலாம். முதல்ல இந்த மகாளய அமாவாசை ஏன் இவ்ளோ ஸ்பெஷல், அப்புறம் 2025ல இதுக்கு சரியான தேதி நேரம் என்ன, அடுத்ததா ரொம்ப முக்கியமா எப்படி சரியா வழிபாடு செய்யணும், கடைசியா இதனால நமக்கு கிடைக்க போற முழுமையான பலன்கள் என்னென்ன. வாங்க உள்ள போலாம்.
சரி, முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதோட முக்கியத்துவம் என்னங்கிறது தான். வருஷத்துக்கு எத்தனையோ அமாவாசை வருது போகுது. ஆனா இந்த புரட்டாசி மாசத்துல வர்ற அமாவாசைக்கு மட்டும் ஏன் இவ்ளோ பவர், அப்படி என்ன ஸ்பெஷல் இதுல இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
இந்த கேள்விக்கு பதில் நம்மளோட பாரம்பரியத்திலையும் நம்பிக்கையிலையும் ரொம்ப ஆழமா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு நாள்ல நம்ம முன்னோர்கள் இருக்கிற பித்ருலோகம் பூமிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல வருமா. அதனால இது வெறும் அவங்கள நினைச்சு பாக்குற நாள் மட்டும் இல்ல, அவங்களோட நாம நேரடியா கனெக்ட் ஆகுறதுக்கான ஒரு சூப்பரான வாய்ப்பு. சுருக்கமா சொல்லணும்னா, புரட்டாசி மாசத்துல வர்ற இந்த அமாவாசை முழுக்க முழுக்க நம்ம பித்ருக்களுக்காக, அதாவது நம்ம முன்னோர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். மத்த நாள்ல நாம செய்யற வழிபாட்டை விட இந்த ஒரு நாள் செய்யற தர்ப்பணத்துக்கு பல மடங்கு சக்தி அதிகம்னு நம்ம சாஸ்திரங்களே சொல்லுது.
இந்த நாளோட உண்மையான பவரே இதுதாங்க. நாம செய்யற வழிபாடு நம்ம பாவத்தை மட்டும் போக்கல, அது நம்ம முன்னோர்கள் ஒருவேளை கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அவங்களுக்கும் ஒரு நல்ல கதிய கொடுக்கணும் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இதனால என்ன ஆகும்னா, இந்த பித்ரு தோஷம் மாதிரியான பரம்பரை பிரச்சனைகள் எல்லாம் விலகி குடும்பத்துல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்ல, நாம அன்னைக்கு படைக்கிறத அவங்களே நேர்ல வந்து வாங்கிக்கிறதா ஒரு ஐதீகம்.
ஓகே, இப்போ இதோட முக்கியத்துவம் நமக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், 2025ல இந்த நாளை நாம எப்போ எப்படி அனுசரிக்கணும்னு சரியா தெரிஞ்சுக்கிறதா. வாங்க, தேதி நேரத்தை எல்லாம் நோட் பண்ணிக்கலாம்.
வரப்போற 2025ல mahalaya amavasai எப்ப வருதுன்னா, செப்டம்பர் மாசம் 21ஆம் தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த தேதியை உங்க கேலண்டர்ல மறக்காம மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வருஷம் இதுக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னா, இது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வருது. நம்ம ஜோதிடப்படி முன்னோர்களுக்கு காரணமான கிரகம் யாருன்னு கேட்டா அது சூரிய பகவான் தான். அவருக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையிலேயே இந்த வழிபாடு வர்றதால இந்த நாளோட ஆன்மீக சக்தி பல மடங்கு அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. இது ஒரு நல்ல அமைப்பு.
சரி, இப்ப நேரத்தை சரியா பாத்திரலாம். அமாவாசை திதி செப்டம்பர் 21 நடுராத்திரி 1 மணிக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள், அதாவது 22ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் இருக்கு. இதுல முக்கியமா தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு பெஸ்ட் டைம் காலையில 6 மணிலிருந்து 11 மணி வரைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உச்சிக்கு முன்னாடியே தர்ப்பணம் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் படையல் வைக்கிறதுக்கு சரியான நேரம் காலையில 11 மணிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும்.
ஏன் எப்போன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னா எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க, அந்த வழிமுறை என்னன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இந்த வழிபாட்டுக்குன்னு ஒரு அழகான முறை இருக்கு. முதல்ல அதிகாலையில எழுந்து குளிச்சு நம்மள நாம சுத்தப்படுத்திக்கணும். ரெண்டாவதா சூரியன் உதச்சதுக்கு அப்புறம் எள்ளும் தண்ணீரும் விட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். மூணாவதா வீட்ல முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி அவங்களுக்கு பிடிச்ச சைவ உணவுகளை அன்பா சமைச்சு படையல் போடணும். அதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கணும். காகம் மூலமா அது முன்னோர்களுக்கு போய் சேரும்னு நம்பிக்கை. கடைசியா குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து அந்த பிரசாதத்தை சாப்பிடும்போது அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் போய் சேரும்.
தர்ப்பணம், படையல் மட்டும் செஞ்சா போதாது. கூடவே தான தர்மம் செய்யறதும் இந்த நாள்ல ரொம்ப முக்கியம். முடிஞ்சா ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம முன்னோர்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். சாயங்காலம் 6 மணிக்கு மேல பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயில்லையோ இல்ல சிவன் கோயில்லையோ ஒரு நல்லெண்ண தீபம் ஏத்துனா நம்ம வழிபாடு பரிபூரணமாகும்.
சரி, இவ்ளோ தூரம் சரியான நேரத்துல சரியான முறையில இவ்ளோ பக்தியோட நம்ம நம்ம கடமையை செய்யும்போது அதுக்கு என்ன பலன் கிடைக்கும்? சும்மாவா? வாங்க, இதனால நமக்கு கிடைக்க போற ஆசீர்வாதங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
பாருங்க, இந்த ஒரு வரி தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. நம்ம முன்னோர்கள் சந்தோஷமா இருந்தா போதும், அவங்களோட ஆசீர்வாதம் ஒரு கவசம் மாதிரி நம்மள சுத்தி இருந்து நம்மள எல்லாத்துல இருந்தும் காப்பாத்தும். முன்னோர்களோட திருப்தி நம்ம வாழ்க்கையில நேரடியாவே தெரியும். எப்படின்னா, குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவெல்லாம் நீங்கி ஒரு அமைதி வரும். தடைபட்டுக்கிட்டே இருந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் தானா நடக்க ஆரம்பிக்கும். தொழில்ல வேலையில ஒரு முன்னேற்றம் தெரியும். மொத்தத்துல சொல்லப்போனா நம்ம குடும்பத்துல ஒரு சந்தோஷம், நிம்மதி, வளர்ச்சி எல்லாமே நிறைஞ்சிருக்கும்.
அப்போ 2025 மகாலய அமாவாசைங்கிறது வெறும் ஒரு சடங்கு கிடையாதுங்க. அது நம்மளோட வேர்களை நாம திரும்பி பார்க்கற ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த ஒரு நாள் நாம மனசார செய்யற வழிபாடு அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். சொல்லுங்க, அந்த ஆசிர்களை பெற நீங்க தயாரா?